மித்ரா ஆதரவில் நடத்தப்பட்ட கணித வித்தை பயிற்சியில் பங்கெடுத்துக் கொண்ட அனைத்து தமிழ் பள்ளி மாணவர்களும் இடைநிலை பள்ளி தேர்வில் சுலபமாக தேர்ச்சி அடைய முடியும். தமிழ் பள்ளி மாணவர்கள் கணித வித்தையை முழுமையாக பயிற்சி பெற்றால் இடைநிலை பள்ளி தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண்களை பெறுவதற்கு உதவியாக இருக்கும் என்று நம்பிக்கையுடன் கூறப்பட்டது. நெகிரி செம்பிலான் மந்தின் பாஜாம் துன் சம்பந்தன் தமிழ் பள்ளியில் மித்ரா பேராதரவில் நடத்திய கணித வித்தை பயிற்சியில் பங்கெடுத்த மாணவர்களுக்கு சிறப்பு பரிசுகளும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வில் உரையாற்றிய கணித வித்தை சங்கத்தின் தலைவர் செல்வராஜ் முனியாண்டி இவ்வாறு வலியுறுத்தினார். வாழ்க்கையே கணிதத்தில் அடங்கி இருப்பதால் மாணவர்கள் கணித பாடம் மிகவும் கடினமானது என்று நினைக்காமல் விரும்பி படித்து மனப்பாடம் செய்ய பழகிக்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் Bandar Sri Sendayan, Senawang, Convent, Lobak, Rantau, Sungai Seremban, Tun Sambanthan, Port Dickson, Bandar Spring Hill, Seremban தோட்டம் ஆகிய தமிழ் பள்ளிகளில் மாலை வேளையில் தனித்தனியாக நூற்றி இருபது நாட்கள் நடத்தப்பட்ட கணித வித்தை பயிற்சியில் முன்னூற்றி ஐம்பது மாணவர்கள் கலந்து கொண்டு மிகவும் பயன் அடைந்துள்ளனர் என்று அவர் விளக்கினார். பாஜாம் துன் சம்பந்தன் தமிழ் பள்ளியின் துணை தலைமையாசிரியர் க ஜெகநாதன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்விற்கு வருகை புரிந்து பேசிய மித்ரா கல்வி மற்றும் பயிற்சி பிரிவின் இயக்குநர் யசோதா சண்முகம், தமிழ் பள்ளிகளை சேர்ந்த பி நாற்பது மாணவர்களுக்காக கணித வித்தை நுண்ணறிவு கல்வி பாடத்திட்டத்திற்கு இருநூற்றி முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு ரிங்கெட் மானியம் மித்ரா அங்கீகரித்துள்ளது என்று கூறினார். பிரதமர் துறை அமைச்சின் கீழ் இயங்கும் மலேசிய இந்திய உருமாற்ற பிரிவான மித்ரா தமிழ் பள்ளி மாணவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்கள் மற்றும் நடவடிக்கைகளையும் தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று உறுதி கூறியதுடன் இந்த பயிற்சி திட்டத்திற்கு ஒத்துழைப்பு ஆதரவு வழங்கிய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் அவர் இறுதியாக நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
ஏன்னா எங்கட தப்பு பண்ணிடுவோம், புரியுதா? ஸோ அதெல்லாம் வந்து நம்ம எலிமினேட் பண்ணிடணும், நம்ம போக்கிடணும். ரெண்டாவது வந்து ரொம்ப போரிங்காக இருக்குது. சம்டைம் ஸ்கூல் மேத்தமேட்டிக் பார்த்தீங்கன்னா சம்டைம் ரொம்ப போரிங்காக இருக்கும். ஏன்னா கால்குலேஷன் லாங்காக இருக்கும், யூனிக்காக இருக்காது, மென்டல் கால்குலேஷன் செய்ய முடியாது. ஸோ அதனால நமக்குள்ள வந்து கணக்கு வந்து அந்த மாதிரி போரிங்காக தெரியும் பொழுது நம்ம வந்து அந்த பாடத்தை வந்து போதிக்கிறது மறந்துடுவோம், விட்டுருவோம். ஸோ கடைசியாக வந்து இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் நீங்கள் மெயினாக படிக்கிறீங்க, மனக்கணக்கு. மனக்கணக்குன்றது ஒரு திறமை. அந்த திறமையை நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து சின்ன சின்ன கணக்குக்கெல்லாம் வந்து நீங்க கால்குலேட்டர் தேட மாட்டீங்க. இப்போ நான் சொன்னேன்ல அந்த எஸ்பிஎம் ஸ்டூடெண்ட், அவங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா empat kali empat calculator தட்டுவாங்க.
Dua campur dua கூட சில நேரத்துல கால்குலேட்டர் தட்டுறாங்க. அது ஏன் அந்த மாதிரி தட்டுறாங்க? Because பழகி படுத்துட்டாங்க. It's already becoming a habit. புரியுதா? பழகியாச்சு. எப்பவுமே வந்து கால்குலேட்டர் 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 கால்குலேட்டர். அதனால இந்த மனக்கணக்குல இப்ப மூணு கூட்டல் மூணு எவ்வளவு விடை சொல்லுங்க? ஆறு. ஆறு எப்படி கிடைச்சி? இப்ப நீங்க பேப்பர் பாய்ச்சிங்களா? பேனா பாய்ச்சிங்களா? கால்குலேட்டர் பாய்ச்சிங்களா? என்னத்தை பாய்ச்சிங்க? மனத்தை பாய்ச்சிங்க. ரைட்டா? அதுதான் மனக்கணக்கு. அது செய்ய பழகி பழகி பழகிட்டீங்கன்னா நீங்க கணக்குல வந்து சூப்பர் ஸ்பீடா போயிடும். நீங்க தவறு பண்ண மாட்டீங்க. கணக்கு மேல வந்து உங்களுக்குள்ளே ஒரு ஒரு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கணக்குனா ஒரு லவ் இருக்கணும். ஏன்னா கணக்கு தான் இன்னைக்கு உள்ள அஸ்திவாரம். ஞாபகம் வச்சுங்க. World is going to become a computer world, completely computer world. அதாவது ஏஐ வருது. இந்த ஏஐயும் உங்களுக்கு தெரியும், பாடத்திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பிரைமரி ஒன்ல இருந்து கொண்டு வராங்க. That means everything going to be computer. So computer வேர்ல்ட்ல நீங்க சிறப்பா செய்யணும்னா கணக்கு வந்து அஸ்திவாரம். புரியுதா? கடவுள் வணங்குற மாதிரி கணக்கு கணக்கை வணங்கணும். அதனாலதான் கணக்கு ரொம்ப முக்கியம். எதுக்கு வணங்குறோம்? எதுக்கு படிக்கிறோம்? எதுக்கு போதிக்கிறோம்? ஏன்னா அந்த கணக்கு வந்து நீ மூளையில நீ வந்து ஒவ்வொரு ஃபார்முலா நீ மூளையில போடும்போது இந்த மூளையில வந்து அந்த நியூரான் கனெக்ஷன் கொடுக்கும். Connection, connection, connection. நிறைய கணக்கு செஞ்சீங்கன்னா நிறைய நியூரான் கனெக்ஷன் வரும். நிறைய நியூரான் கனெக்ஷன் வந்து வந்துச்சுன்னா நீங்க வந்து இன்டெலிஜென்ஸா மாறுவீங்க. இதுதான், வேற எந்த ஃபார்முலாவும் கிடையாது. சைனீஸோட ஃபார்முலாவே இதுதான். மேத்தமேட்டிக்ஸ் ஏன் அவங்க எம்பசைஸ் பண்றாங்கன்னா, அவங்க பள்ளிக்கூடத்துல கிளாஸ் ரூமுக்கு மென்டல் அரித்மெட்டிக் ஏன் ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்கன்னா, ஏன்னா ஒரு மனிதர் ஒரு மாணவர் மென்டல் அரித்மெட்டிக் நல்லா செஞ்சானா அவனுக்கு வந்து வாழ்க்கை பூரா அவனுக்கு வந்து கணக்கு வந்து அவன் கூட ரொம்ப ஈஸியா இருக்கும். அவன் வாழ்க்கை பூரா அவன் ரொம்ப ஹாப்பியா இருக்கலாம். வாழ்க்கை பூரா அவனுக்கு ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா எவ்ரி திங் is mathematics. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க, எஃபிஐ முடிஞ்ச கையோட நீங்க படிச்சு நீங்க ஒரு தொழிலுக்கு வந்த கையோட நீங்க பணம் சம்பாதிக்கும் போது எல்லாமே கணக்கு தான். புரியுதா? ஒரு வியாபாரம் பண்றீங்க, அதான் கணக்கு தான். கணக்கு தெரியலன்னா வியாபாரம் பண்ண முடியாது. அப்ப நீங்க படிக்கும் போது இது எல்லாமே நேரம் எல்லாமே கணக்கு. ஸோ கணக்கு வந்து அழகா பார்க்கணும். Maths is beautiful, is wonderful. The only problem is you didn't looking in the right way. You are always looking in one way. ஏன்னா நம்ம ஸ்கூல் மெத்தட் வந்து அந்த மாதிரி. Our school only teach us one method. So ஒரு மெத்தட்லேயே நம்ம வந்து எப்படியாச்சும் என்டார்ஸ் பண்ணி படிச்சு ஆகணும்னு சொல்றோம். அந்த மெத்தட் வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா it's left brain oriented சொல்லுவாங்க. ஸ்கூல் மெத்தட், லாஜிக் மெத்தட், அது left brain. So right brain வந்து ஷார்ட்கட், மனக்கணக்கு. இதுதான் மனக்கணக்கு, ரைட் பிரெயின். ஸோ ரெண்டு மேத்தமேட்டிக்கும் நீங்க படிச்சீங்கன்னா, மேத்தமேட்டிக் otak kiri dan matematik otak kanan, இது ரெண்டும் சிங்க்ரனைஸ் பண்ணுச்சுன்னா you will unleash the full potential of the student.
இதுதான் அதோட சீக்ரெட். ஓகே, ஸோ ஞாபகம் வச்சுங்க, எஸ்பிஎம் வந்து ரொம்ப முக்கியமான கணக்கு. ஓகே, முக்கியமான பரீட்சை, சாரி, முக்கியமான பரீட்சை. ஸோ நீங்கள் இந்த பிரைமரியிலேருந்து நீங்கள் செகண்டரிக்கு போகிறது, இந்த பிரைமரியில் படிக்கிற கணக்கெல்லாம் வந்து பிரைமரியிலே நல்லா பவராக படிக்கணும். நீங்கள் don't delay, don't wait, செகண்டரியில் போய் தான் படிக்க போகிறேன்னு. ஸோ அதுதான் ரொம்ப சிக்கலாயிரும். ஓகே, ரெண்டாவது நீங்கள் இதில் படித்த மாடியூல்லாம் வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஏன்னா இந்த சில ஃபார்முலாஸ் நீங்கள் இப்போ படிச்சதெல்லாம் செகண்டரியில் வரும். செகண்டரியில் வரும்போது உங்களுக்கு சின்னாங்க புரிஞ்சிடும். சொத்தம் ஒரு சொத்தம் சொல்கிறேன். ஃபார்ம் ஒன்ல வந்து ரொம்ப நெகட்டிவ்னு ஒரு கான்செப்ட் வரும். ரொம்ப நெகட்டிவ். இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், dua tolak empat முடியுமா முடியாதா? ரெண்டு நாளை கழிக்க முடியுமா? இப்போ வந்து பிரைமரியில் பார்த்தீங்கன்னா முடியாது, கரெக்டா? ரெண்டு நாலு கழிக்க முடியாது. ஆனால் மேஜிக் மேத்ஸ்ல முடியுமா? என்ன கிடைக்கும்? வெரி குட், அவர் சொல்லிட்டார் நெகட்டிவ். பார்த்தீங்களா அதோட அப்ளிகேஷன்? பிரைமரியிலே you can already go two three years ahead. அதாவது அந்த கான்செப்ட் உனக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம வேத கணித மேஜிக் மேத்ஸ்ல வந்து கழித்தல் எப்படி சொல்லி கொடுப்போம்னா கடன் வாங்கக்கூடாது. It's another method. கடன் வாங்காம கழித்தல் கழித்தல் சொல்லுவோம். அது ஆக்சுவலி சைக்கலாஜிக்கலி வந்து அது பண்ண சொல்லுவோம். சைக்கலாஜிக்கலி அது எப்படின்னா, நம்ம கிளாஸ்ல வந்து அந்த கடன் வாங்க சொல்றது வந்து ஆழமா அவங்க மூளையில பயந்து. ஸோ அவங்க அதனால அவங்க ஒரு சர்டன் வயசுக்கு வந்த கையோட எது பத்தலன்னா நல்லா கடன் வாங்கிடுவாங்க. ஸோ அது அது ஒரு மைண்ட் செட் ஆக்சுவலி. ஸோ அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் இந்த மேஜிக் மெத்தட். ஸோ
உங்களுக்கு வந்துருச்சா? எல்லாத்துக்கும் பிள்ளைங்களாம் வந்துருச்சா? ஆர்வம் வந்துருச்சா? ஆர்வம் வந்துட்டா அந்த ஆர்வத்தை இதோட முடிச்சிருவீங்களா இல்லை என்ன செய்வீங்க? தொடரணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? நீங்க பயிற்சி செய்யணும். நீங்க பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இது இப்படியே ஸ்டாப் பண்ணக்கூடாது. நீங்க உங்க வீட்லயும் சரி, அம்மா அப்பாவுக்கும் சொல்லிக் கொடுக்கலாம், உங்க வாழ்க்கையில நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க ஸ்கூல்ல படிக்கிற பாடம் மேத்ஸ்க்கும் நீங்க அதை சப்ஜெக்ட் அப்ளை பண்ணலாம். இதை வந்து நம்ம எப்போதும் ட்ரெயின் பண்ணணும். நம்ம மைண்ட் எப்போதும் நம்ம ட்ரெயின் பண்ணணும். ஆமாவா இல்லையா? எப்போதும் ட்ரெயின் பண்ணாதான் நமக்கு ஞாபக சக்தி இருக்கும். உங்களுக்கெல்லாம் வந்து இந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாவா இல்லையா? ஸோ எங்களுக்குலாம் நான் எங்கள் டைம்ல படிக்கும்போது இந்த வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அவர் சொன்ன மாதிரி ரொம்ப பழைய ஸ்டைலில் இந்த கடை வாங்குறது தான் அந்த ஒரு மொழி, அந்த ஒரு ஃபார்முலெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. இப்போ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் வந்துருச்சு. அந்த மெத்தட்ஸ்லாம் நீங்கள் நல்லா கற்றுக்கணும். இந்த வாய்ப்பு கிடைச்சா நல்லா கற்றுக்கணும், பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது இப்படியே நீங்கள் இது முடிக்கக்கூடாது. மிஸ்டர் செல்வராஜு, உங்களோட நானும் என்னோட ஆஃபீஸர்ஸ் வந்து கேள்விப்பட்டேன், ஃபீட்பேக் கிடச்சிச்சு. நீங்கள் எல்லா ஸ்கூல்லையும் போய் நல்லா செஞ்சுருக்கீங்கன்னு நல்ல ஃபீட்பேக் பரவாயில்ல வந்திருக்கு. மிஸ்டர் செல்வர் மிஸ்டர் ஜெகநாதன் சொன்ன மாதிரி அந்த வாய்ப்பு வந்து பி ஃபார்ட்டிக்கு மட்டும் இல்லாமல் மேபி நம்ம ஃப்யூச்சர் நம்ம பிளான் வந்து அடுத்த வருஷத்துக்கு நம்ம பி ஃபார்ட்டி இந்த பிள்ளைங்களுக்கு இன்னும் கண்டினியூஷனாக நினச்சி செய்யலாம் அந்த ப்ரோக்ராமு, இந்த பிள்ளைங்க மறக்காமல் இருக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் செய்யலாம். அப்புறம் ஸ்கூலில் முன்னதாக்கும் நம்ம யோசிக்கணும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஸ்கூலில் ரெண்டாவது பி ஃபார்ட்டி தவிர மற்ற மாணவர்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடச்சி அந்த பிள்ளைங்களும் அந்த ஃபார்முலா கற்றுக்கிட்டு இன்னும் வாழ்க்கையில் இன்னும் முன்னேற்றி இன்னும் நல்லா வரணும்னு நாங்கள் அதுக்கு கேட்டிருக்கோம். ஓகே, இன்னைக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி எப்போதும் கிளாஸ் ஸ்கூல் முடிஞ்சு டூ ஓ கிளாக் வெயிட் பண்ணுவீங்களா நீங்கள்? டூ டூ ஓ கிளாக் அந்த கிளாஸ் ஆரம்பிச்சு ஒரு எக்ஸ்ட்ரா டூ ஹவர்ஸ் படிச்சுக்கிட்டு படித்து முடிச்சுட்டு தான் அப்புறம் வீட்டுக்கு போவீங்க, ஆமாவா இல்லையா? உங்களுக்கு two hours. So maybe in future நம்ம வந்து யோசிக்கலாம், பிள்ளைங்களுக்கு போக்குவரத்து ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுறதுக்கு உங்களுக்கு இன்னும் சுலபமாக இந்த இந்த நன்னெறி வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு வேறு வாய்ப்பு நாங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுவோம். ஸோ இது வந்து மித்ரா மட்டும் இல்லை, நம்ம ஜபத்தன் பிரதான மந்திரி, பஞ்சாப் பிரதான மந்திரி, ஏன் நம்ம பிரதமர் பிஎம் டத்தோஸ்ரீ அன்வர் இப்ராஹிம் அந்த உதவியால் நம்மளுக்கு கவர்மெண்ட் கொடுத்தது. அது வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் சேர்த்துட்டோம். இன்னும் ஃபியூச்சரில் இன்னும் நிறைய ப்ரோக்ராம் இந்த மாதிரி செய்வோம். நாங்கள் பிற்பாடு மிஸ்டர் செல்வராஜ் கிட்ட கேட்கணும், ஃபீட்பேக் வேணும் எனக்கும். மிஸ்டர் செல்வராஜும் மிஸ்டர் ஜெகநாதன்லாம் கே ஃபீட்பேக் வேணும். உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு பயிற்சி இந்த பிள்ளைங்களுக்கு செய்யறதுக்கு நம்ம வந்து யோசிக்கலாம், நம்ம பிளான் பண்ணலாம்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.